நீங்க வந்துட்டு அவர் எங்க இருக்காரு?
அப்படின்னா ஐயோ அண்ணே நல்ல மனுஷனே, தங்கமான மனுஷன், என் மேல உசுரே வச்சிருக்காருண்ணே என்னைய.
அப்படியா? ஒரு மணிக்கு அண்ணலட்சுமி மெசேஜ் அனுப்புறாரு.
ஐயோ அந்த வரைக்கும் ஐயோ அது ஒரு குழந்தை. ஆனா இவ்வளவு பேசுறீங்கல்ல, இந்த என்ன ட்ரெஸ் அங்க பாரு, அந்த ஒரு பக்கம் ட்ரெயின் கிளம்புது பரவாயில்ல. ஆனா உடனடியா அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்டே ஆகணுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
அது ஆயிடுச்சு,
எத்தனை வருஷம்?
ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு.
15 வருஷம் ஆச்சு இல்ல? உங்க செல்போன்ல யாரோட போட்டோ வச்சிருக்கீங்க? இல்ல உங்களுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க மனைவி தான் வேணும்னு என்னைக்காவது உங்க மனைவியை பார்த்து கேட்டிருக்கீங்களா?
நான் கேட்கிறேன், ஓப்பனா கேட்கிறேன், 7 7 ஜென்மத்துக்கு இதே மனைவிதான் எனக்கு ஆண்கள் கை தூக்க பார்ப்போம்.
இதுக்கு மட்டும் எப்போ வைப்பாரு? ஏன்னா அவர் வீடு வரைக்கும் கேட்கணும்ல.
பாத்தியாங்க? இங்க பாத்தியா?
என்னது அவன் கட்டுனா என்ன கட்டாட்டினா என்ன, சென கிழிஞ்சிரும்போ.
யாருமே கை தூக்கல.
ஓ உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துல இந்த பொண்டாட்டி வேணாமா?
7 7 ஜென்மத்துக்கு இதே ஒரே ஒரு அண்ணன் தூக்குனாரு, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப மோசங்க இந்த ஆண்கள். நான் பெண்கள் அப்படி கிடையாதுங்க.
கிடையாது.
எப்பவுமே புருஷன் மேல உயிரா இருப்போம். யாரெல்லாம் உங்க புருஷன் போட்டோவை செல்போன்ல வால்பேப்பர்ல வச்சிருக்கீங்க கை தூக்குங்க.
முதல்ல நீ வச்சிருக்கியா?
நானும் அவனை வீட்டுல வச்சிருக்கதே பெருசு, வாய மூடு. யாரெல்லாம் உங்க புருஷன் போட்டோவை செல்போன்ல வச்சிருக்கீங்க? அங்க பாடுறா, மேலதான உட்காந்துட்டியா, குடிச்சு பாடுறா. எத்தனை பேருங்க அங்க அந்த அம்மா கை தூக்கிடுச்சு, புருஷன் திரும்பி பாக்குறாரு, வச்சிருக்கியாடி? ஆமா ஆமாடா. தெரிஞ்சு 11 வருஷம் ஆகுது. கல்யாணம் ஆகி 11 வருஷத்துல யாரு முகத்துல முழிப்ப?
நான் என் பொண்ணு மாத்திரம் வைப்பேன்.
அது எனக்கே தெரியும். நீ யாரு முகத்துல அடி முழிப்ப? காலையில யாரு பணம் கொடுக்குறாங்களோ அப்படி முகத்துல முழிப்ப.
அம்மா பச்சையம்மா.
அண்ணே கைய பார்த்து முழிப்ப உள்ளங்கை. நீ என்ன சனைய பார்த்து முழிப்பியாக்கும்? எந்த மாடு சனை போடும், எந்த மாடு கண்ணுக்குட்டி போடும் தானே. நீ நாளையில இருந்து ரத்தத்தை பார்த்து முழி. ஆனா என் வீட்டுக்காரு காலையில எந்திரிச்ச உடனே கண்ணை மூடிக்குவா இருக்கா. ஏன்னா என் மாமியா ஒரு வில்லாதி வில்லி, குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்து அது முன்னாடி நிற்கும். அதனால அவரு பார்க்க மாட்டார், என்னதான் பார்க்க ஆசைப்படுவார். இந்த 10 பொய்யா என்ன காலைல வாடா வீட்டுக்கு, காலைல வா வீட்டுக்கு காப்பி போட்டு தர்றேன், ஜென்மத்துக்கு என் வீட்டுக்கு வர மாட்டேன். அடுத்த நாள் ஆம்புலன்ஸ்ல ஒய் ஒய் ஒய்னு போயிட்டு இருப்பேன். தெருவுல பேசிக்குவாங்க, யாரோ நிசா வீட்டுல காப்பி குடுத்துருக்காங்கடி, இந்த ஏத்துட்டாங்க எல்லாம் ஆம்புலன்ஸ்ல தோசை கொடுத்தேன், சர்ஜரி உனக்கு பாத்துக்க. நான்லாம் தைரியமா யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வாங்கடாம்ப. ஏன் உசுறு குத்துறவாளம் கிடையாது.